வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்வீட்டில் வந்து இந்த கேண்டி, மேங்கோ கேண்டி செய்ய போகிறோங்க. அதுக்கு இதை இந்த மாதிரி வருங்க. அது ஃபைனல் டச்சு இந்த மாதிரி வரும். அதுக்கு எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னு சொல்கிறேங்க, ப்ராசஸ் சொல்கிறேங்க. இந்த ஸ்வீட் கேண்டி செய்கிறதுக்குங்க பாருங்கள், இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு இந்த திக்னஸ்க்கு நம்ம வந்து மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக எடுத்தால் தான் அது வந்து வெயிலில் காய வைக்கும் போது கொஞ்சம் மெலிசாயிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே 2 மாங்காய் சீவி எடுத்து வச்சாச்சுங்களா. இப்போ தண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்குதுங்க. இதில் போட்டு ஒரு அரை வேக்காடு மட்டும் தாங்க, நிறைய ஃபுல்லெல்லாம் வேக வைக்கக்கூடாது. அரை வேக்காடு போட்டு வேக வச்சு எடுத்துடணுங்க. இப்போ வந்து மாங்காய் போட்டுன்னு கொஞ்சம் சூட்டில் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து கொஞ்சம் தட்டில் வச்சு வேறு பாத்திரத்தில் வச்சுலாங்க. இது ரொம்ப ஆற விடக்கூடாது, கொஞ்சம் சூடு இருக்கும் போதே சர்க்கரையில் போட்டுருணுங்க. இப்போ பாருங்கப்பா, சூடு லைட்டாக சூடு இருக்கும் போதே வந்து சர்க்கரை ஒரு கப்பு போட்டுறாங்க. சர்க்கரை போட்டு இதை அப்படியே குலுக்கி அப்படியே ஒரு 2 நாளைக்கு அப்படியே மூடி வச்சிடணுங்க. அப்பப்போ சும்மா குலுக்கி மட்டும் விட்டுட்டா போதுங்க. 2 நாள் கழித்து இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேங்க. பாருங்கள், இந்த சுகரில் வந்து ஒரு 2 நாள் அப்படியே நல்லா ஊறிடுச்சுங்க. இன்றைக்கி இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வெயிலில் வைக்கணுங்க. அந்த தண்ணி வந்து ஜூஸாக வச்சு குடிச்சிக்கலாங்க. இது மாதிரி தனித்தனியாக ஒத்த ஒத்தையாக எடுத்து வைக்கணுங்க. வச்சு ஒரு நல்ல காயணுன்ட்டு இல்லைங்க, மொறு மொறுன்னு சாஃப்டாக ஆகிற வரைக்கும் காய வச்சு எடுத்துட்டேங்க. நான் நல்லா காஞ்சிட்டு கடைசி லாஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு சொல்கிறேங்க. இப்படி ஒவ்வொன்றா ஒத்த ஒத்தையாக எடுத்து வச்சிடணுங்க. எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணி மீதி தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இதை வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாங்க. இந்த ஸ்வீட் மேங்கோ வந்து இந்த மாதிரி காய வச்சு ஒரு நாள் காய வச்சிடணுங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், நல்லா காயக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டானோடனே இதை வந்து இப்போ எடுத்து இது மேலே வந்து சர்க்கரை பவுட்ரு தூவிடணுங்க. இந்த சர்க்கரை பவுட்ரு இந்த மாதிரி எல்லாத்து மேலேயும் படுற மாதிரி கொஞ்சம் போட்டு பரட்டி வச்சிடணுங்க. பரட்டி வச்சுட்டாக்கா எவ்வளோ நாள்னாலும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.